குடும்பம் உடைவதற்கான காரணங்கள் என்னென்ன? மலை போல் இருக்கக்கூடிய உறவு தவிடுபடியாக ஆகக்கூடிய விஷயங்கள், எந்தெந்த விஷயங்கள் வந்து த மலை போல் இருக்கக்கூடிய உறவுகளை வந்து தவிடுபடியாக ஆக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது புரியும். ஓகேங்களா? நீங்கள் என்னோடய வீடியோ வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒன்று வந்து ஈகோங்க. ஈகோ இருக்கிறவங்கக்கிட்ட அதாவது பிடிவாதம் அதிகமாக இருக்கும். நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, நான் இப்படித்தான் இருப்பேன், நான் இப்படி தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி பண்ணாதீங்க. சரிங்களா? உறவுங்கிறது விட்டு கொடுத்து போகிறதுல தான் இருக்குது. சரிங்களா? அனுசரித்து போகணும், விட்டு கொடுத்து போகணும். அப்போ தான் அந்த உறவு நீடிக்கும். ஓகேங்களா? நான் ஏன் இறங்கி போகணும் அப்படிங்கிற பிடிவாதம் இருக்கவே கூடாதுங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். பிடிவாதம் இல்லாமல் இருக்கிறதா ரொம்ப நல்லது. ஓகேங்களா? நீங்கள் ஜெயிக்கிறத விட உங்கள் உறவு வந்து ஜெயிக்கணுங்கிறது தான் முக்கியம். சரிங்களா? அதனால் வந்து பிடிவாதத்தை விட்டுருங்க. ஈகோங்கிற ஒரு கெட்ட விஷயத்தை வந்து நம்ம லைஃப்குள்ளே வராமல் பார்த்துக்கிறது நல்லது. ஓகேங்களா? அடுத்து வந்து ஒப்பிட்டு பேசுவது. சரிங்களா? ஒப்பிட்டு பேசுவது அப்படின்னா வந்து அடுத்தவங்க கூட உங்களை ஒப்பிட்டு பேசுறது, அடுத்தவங்கள அழகை பார்த்து சொல்கிறது, அடுத்தவங்க பேச்சை பார்த்து சொல்கிறது, அடுத்தவங்க வந்து வேலைகளை பார்த்து சொல்கிறது, நடையை பார்த்து சொல்கிறது, சமையலை பற்றி ஒப்பிட்டு பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணுறது தப்பு. சரிங்களா? அடுத்தவங்களோட ஒப்பிட்டு பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால் வந்து யாரையும் உங்கள் வீட்டில் இருக்கவங்கள இருக்கிறவங்கள வச்சு அடுத்தவங்களோட ஒப்பிட்டு பேசாதீங்க. சரிங்களா? ஏன்னா அடுத்தவர்களை காட்டி கூட இருக்கிறவங்கள குத்தி காட்டாமல் இருக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து தப்பான விஷயம். குத்தி காட்டாதீங்க. சரிங்களா? அவங்களோட மனசு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் உறவுகள் வந்து பிரிகிறதுக்கு காரணமாக இருக்குது. சரிங்களா? அது அவங்க மனசை கொன்றும். சரிங்களா? அவங்க மதிக்க, அதாவது அவங்கள மதிக்க பழகிக்கோங்க. சரிங்களா? அவங்கள வந்து அடுத்தவங்களோட ஒப்பிட்டு பேசி அவங்க மனசை கொல்லாமல் அவங்கள மதிக்க பழகிக்கோங்க. அதுதான் நல்லது. உறவை வந்து சொர்க்கமாக மாற்றக்கூடியது. சரிங்களா? அடுத்து வந்து பழைய குப்பையை கிளறது மாதிரி. பழைய குப்பையை கிளறது அப்படின்னா வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சண்டையை இப்போ சொல்லி காட்டுறது, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை வந்து இப்போ பேசுறது. ஏதோ ஒரு கோவத்துலேயோ சண்டையிலையோ ஏதாவது ஒரு விஷயத்த பேசியிருக்கலாம், பண்ணியிருக்கலாம், அடிச்சிருக்கலாம். அதை வந்து இப்போ நடக்கிற பிரச்சனைகளை வந்து இழுத்து பேசுறது. அந்த மாதிரி பண்ணும்போது என்னன்னா பிரச்சனைகள் தான் அதிகமாகும். சரிங்களா? அந்த பிரச்சனைகள் வந்து குறைக்கணும், மறக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா போன விஷயங்களை வந்து மறுபடியும் கொண்டு வராதிங்க. சரிங்களா? முடிஞ்ச சண்டையை வந்து திரும்ப திரும்ப எப்பயுமே இழுக்கக்கூடாது. அது தப்பான விஷயம். சரிங்களா? மன்னிக்கிறது மட்டும் பெருசு இல்லைங்க. அந்த நடந்த விஷயங்களை மறக்கிறதும் தான் உண்மையான மன்னிப்பு. ஓகேங்களா? அதை புரிஞ்சு நடந்துக்கங்க. இந்த விஷயங்களை உங்கள் உறவுகளை வந்து கொண்டு வந்தீங்க, அதாவது இப்போ நான் சொன்ன விஷயங்களை வந்து உங்கள் உறவுகளை வந்து கொண்டு வராமல் இருந்தீங்கன்னாவே போதும், உங்கள் வாழ்க்கை வந்து சொர்க்கமாக மாறும். ஓகேங்களா? நான் என்னென்ன சொல்லியிருக்கேன்னா, ஈகோவை ஈகோவோடு இருக்காதீங்க. சரிங்களா? அடுத்தவங்களோட ஒப்பிட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்கள பேசாதீங்க.
நடந்த சண்டையை, அதாவது பழைய குப்பையை கிளறுவது போல் நடந்த சண்டையை, முடிஞ்ச சண்டையை பற்றி பேசுறது தப்பு. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் இதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும். யூடியூப்பில் போயிட்டு ரித்தி மோட்டிவேஷனல் ஸ்பீச்னு போட்டிங்கன்னா என்னோடய வீடியோஸ் வந்து. ஓகேங்களா? ஓகே, பாய். இங்கே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.